உனக்கான என் அன்பு சங்கரேஸ்வரி அத்தியாயம் ஐந்து. யுவாவின் நினைவுகளுடன் தூக்கம் வராமல் படுக்கையில் புரண்ட தர்ஷினி ஊருக்குச் செல்லும் முன் அவனை காண அவன் அறைக்குச் சென்றாள். நிம்மதியாக எந்த கவலையுமின்றி சிறு குழந்தை என முகத்தை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தவனை தன் விழிகளில் நிரப்பியவள் மெல்ல அவன் அருகில் அமர்ந்தாள். யுவி, எனக்கு உன் கூடவே இருக்கணும்னு ஆசையா இருக்குடா. அன்னைக்கு நான் பண்ண தப்புக்கு உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நினச்சிதான் ஒவ்வொரு நொடியும் உன்னையே நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது நான் உன்னை விரும்பினேன்னு. இன்னைக்கு காலையில் கார்டனில் வச்சு உன்னோட அந்த நெருக்கம் என்னைக்கும் உணராத ஒரு புது உணர்வு என்னை மெய் சிலிர்க்க வச்சதுடா. அதுக்கப்புறம் நீ காட்டின அந்த கோவம் தான் என்னால் தாங்கிக்கவே முடியலை. வேதனையோடு காற்றில் பறந்த அவனது கேசத்தை வருட அப்போது அவனது முகத்தில் ஏற்பட்ட சிறு சினுங்கல்களையும் கண்டாள். அதை ரசித்தவளோ யுவாவின் சிகைக்குள் தன்னையும் அறியாமல் கை வைத்து வருடியவாறு விளையாட அடுத்த நொடி கனவென நினைத்து எப்போதும் போல் அவள் மடியில் தலை வைத்து அவளின் இடையை கட்டிக்கொண்டான். இதை முற்றிலும் எதிர்பார்க்காதவள் திகைக்க உடல் முழுவதும் மெய்சிலிர்த்து ஒருவித புது உணர்வு. அதனை ரசித்தவாறு அவன் நெற்றியில் மெல்ல தன் முதல் இதழை பதித்தாள். சிறிது நேரம் யுவாவை ரசித்தவாறு வருடி கொடுக்க அதை உணர்ந்தவனோ தூக்கத்தில் அவள் வயிற்றில் அழுத்தி முகம் புதைத்தான். அந்த உணர்வினை ரசித்து கொண்டே சிறு குழந்தையைப் போல் அவனை மெல்ல தட்டி கொடுத்தாள். நேரம் செல்வதை உணர்ந்து தன்னறைக்கு செல்வதற்காக இயல அவனை தன்னிடம் இருந்து விலக்க முயல, போகாதடி என்னை விட்டு என்று கனவில் வருபவளிடம் புலம்ப திகைத்து நின்றாள் சுதர்ஷினி. யுவி, நீ இப்ப என்ன சொன்ன? அவனை எழுப்பாமலே கேட்க, போகாதடி, என் பக்கத்திலே இரு என்று தூக்க கலக்கத்துடன் மறுபடியும் கூறி சுதர்ஷினியின் கரங்களை இறுக பற்றி கொண்டான். ஆதவன் மெல்ல விழி திறந்து தன் கதிர்களை வீசி வெளிச்சத்தை காட்ட கல்லூரிக்கு கிளம்பிச் செல்ல அறையை விட்டு வெளியே வந்தாள் சமீரா. சமையலறை நோக்கி செல்ல அதே நேரம் காலை உணவினை தயாரித்து கொண்டு வெளியே வந்தான் யுவகிருஷ்ணன். உனக்கு நைட் ஷிஃப்ட் இருக்கிறத மறந்துட்டேன் யுவா, இன்னும் கொஞ்ச நேரம் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பேன். என்ன பண்ண பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு? காலையில வேற சீக்கிரம் போகணும், சுதா வேற கிளம்பிட்டாளான்னு தெரில. சுதா கொஞ்சம் சீக்கிரம் வாயேன் புலம்பியவாறு சுதாவின் அறை நோக்கி சமீரா குரல் கொடுக்க, இதோ வந்துட்டேன் சமி, ஒரே ஒரு நிமிஷம் என்றவாறு தன் அறையிலிருந்து வெளியே வந்தாள் சுதர்ஷினி. மல்டி கலர் ஸ்கர்ட்டும் பிங்க் கலர் டாப்பும் அணிந்திருக்க அது அவள் அழகிற்கு மேலும் அழகு சேர்த்தது. அவளை கண்ட இருவரும் அந்த நொடி மெய்மறந்தே நின்றனர். வாவ் சுதா, செம்மையா இருக்க, இனிமே காலேஜ் குயினே நீதான், எல்லா பசங்க கண்ணும் உன் மேலதான் இருக்கும் என கூறிய சமீராவின் குரலை கேட்டு மெல்ல புன்னகை பூத்தாள். ஸ்கர்ட் நல்ல சாய்ஸ் தான், சூப்பரா எடுத்திருக்கியே, நீ என்ன சொல்ற யுவா என்றவாறு தன் அண்ணனை திரும்பி பார்க்க அவன் பார்வையோ சுதாவின் மேலேயே இருக்க உம் தொண்டையை சிறுமினாள் சமீரா.
சரி, நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, நான் வந்துடுறேன் என்றவன் வேகமாக தன் அறைக்கு செல்ல இருவரும் பேசியவாறே காலை உணவினை உண்டனர். அதன் பின் இருவரும் கிளம்ப மாடிப்படிகளில் கையில் கார்கியுடன் இறங்கி வந்தான் யுவகிருஷ்ணன். கிளம்பிட்டீங்களா, வாங்க போகலாம் என்றவாறு முன்னே செல்ல, யுவா நான் கூப்பிடும் போது நீ வர மாட்ட, இப்ப தன்னால வர்ற ஏன்? இப்ப சும்மா தானே இருக்கேன், நீ தான் நேரம் ஆகுதுன்னு சொன்னேல, அப்புறம் என்ன, வா முதல்ல என்றவாறு வெளியே சென்று காரினை எடுக்க இருவரும் அதில் ஏறிக்கொண்டனர். சமி, நீ கேட்ட ஸ்கூட்டி ஈவினிங் வந்துடும், நாளையிலேருந்து நீங்க ரெண்டு பேரும் அதிலே போகலாம். நான் கேட்கும் போதெல்லாம் வாங்கி தர மாட்டாங்களாம், இப்போ சுதா வந்ததும் வாங்கி தருவாங்களாம். உனக்கு தேவை ஸ்கூட்டி தானே, வாங்கி தர போறாங்களா, அப்புறம் என்ன, பேசாம இரு. ம் ஆமா, அதுவும் சரிதான், எப்படியோ எனக்கு ஸ்கூட்டி வந்தா போதும் என்ற சமீரா தன் கைபேசியை நோண்ட மிரர் வழியாக பின்னிருந்த சுதாவை கண்டான் யுவகிருஷ்ணன். கல்லூரியில் இறக்கிவிட சமியின் தோழிகள் அனைவரும் யுவாவின் காரை கண்டதும் அவனிடம் வழக்கம் போல் மூவரும் வர மூவரும் காரினை விட்டு இறங்கினர். ஹாய் சமி, ஹாய் கிரிஷ் என்றவாறு அருகில் வர சுதாவின் அழகினை கண்டு வியந்தனர். சமி, இவ யாரு? ஸ்ரீஜா, இவ என்னோட கசின், நம்ம காலேஜ்ல இப்பதான் ஜாயின் பண்ணியிருக்கா. என்னது, நம்ம காலேஜ்ல படிக்க போறாளா என்றவாறு ஸ்ரீஜா அதிர்ச்சியடைய, போச்சு, இது வரைக்கும் இந்த காலேஜ்ல நான் தான் அழகுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா இனிமே அப்படி சொல்ல முடியாது, பாவம் தான் ஸ்ரீஜா என அருகில் இருந்த மற்ற தோழிகள் அவர்களுடன் பேசிக்கொண்டனர். சுதா, இவங்க எல்லாரும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் என்று சமீரா அனைவரையும் அறிமுகப்படுத்தி வைக்க அவர்களை கண்டு புன்னகைத்து ஹலோ என்றாள். சரி யுவா, நீ கிளம்பு. சரி சமி, அப்புறம் மீட் பண்ணலாம், பாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவரிடம் கூறிக்கொண்டு ஆல் the best Darsi என்ற யுவா கை குலுக்கி அவளை அணைத்து ஸ்ரீஜாவை வெறுப்பேற்றினான். அவனது இந்த எதிர்பாராத செய்கையில் முகம் சிவக்க தன்னவனை ரசித்தவாறு சுதர்ஷினி இருக்க யுவா கிளம்ப ஸ்ரீஜாவோ தசியை எரித்துவிடும் பார்வை கண்டாள். அந்த நொடி சுதர்ஷினிக்கு மிகப்பெரிய எதிரியாகவே மாறினாள் ஸ்ரீஜா. சுதா, உன்னோட டிபார்ட்மெண்ட் பி பிளாக், நீ போ, ஈவினிங் மீட் பண்ணலாம் என்று சமீரா கூற சரி என்றவாறு டிபார்ட்மெண்ட்டுக்கு சென்றாள் சுதர்ஷினி. முதல் நாள் முகமறியா தோழிகள் கிடைக்க சந்தோஷமாக தன் நேரத்தை கழித்த சுதர்ஷினி மாலை நேரம் எப்போது வரும் என்று காத்திருந்தாள். வகுப்பு முடிந்து வெளியே வர தன் கைபேசி ஓசை எழுப்ப சமீராவின் நம்பரை கண்டதும், சொல்லு சமி, எங்க இருக்க கேட்க, சுதா நான் கிரவுண்ட்ல இருக்கேன், நீ காலேஜ் பார்க்ல வெயிட் பண்ணு, நான் வந்துடுறேன் என்றாள் சமீரா. சரி என்றவாறு கல்லூரி பார்க்கிங்க்கு சென்றவள் சமீராவின் வரவேற்குக்காக காத்திருக்க, ஹாய் தர்ஷினி செல்லம், எப்படி இருக்க என்று தனக்கு பின்னே அருகில் கேட்ட குரலில் வெடுக்கென்று பயத்துடன் எழுந்து திரும்பினாள். ஹே கூல் கூல், நான் தான், ஏன் இப்படி பயப்படுற என்று சிரித்தவாறே கூறிய யஷ்வந்தை பார்த்து நடுங்கிக் கொண்டு நின்றாள் சுதர்ஷினி. நீ ஏன் இங்க வந்த? நீ எப்படி வந்த? முதல்ல நான் இங்க இருக்கிறது உனக்கு எப்படி தெரியும்? இந்த காலேஜ்ல உனக்கு எப்படி சீட் கிடைச்சது என்று பதட்டமுடன் கேள்வி மேல் கேள்வியாய் கேட்க, நான் நினைச்சா இந்த காலேஜ்ல இல்ல எந்த காலேஜ்லயும் ஒரு நொடியில சீட் வாங்க முடியும். ப்ளீஸ் இங்கிருந்து போ. சாமி இங்கதான் இருக்கா. நீ போகல உன்னை பத்தி யுவி கிட்ட சொல்லிருவேன். சொல்லிக்கோ, உங்களுக்குள்ள ஏதோ சண்டை இப்ப கூட அது நடந்துகிட்டு தான் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேனே. அந்த சண்டைக்கு காரணமே நீ தான்டா பாவி. என் முன்னாடி நிக்காத, உன்னை பார்க்கவே நான் விரும்பல, போடா. போன தடவை நான் தான் உன்னை மிஸ் பண்ணிட்டேன். மூணு வருஷமா உன் கூட ஒரே கிளாஸ்ல படிக்க முடியாம உன்னை சரியா பார்க்க முடியாம எவ்வளவு தவிச்சேன் தெரியுமா? ஆனா இந்த தடவை நீ எந்த காலேஜ்ல படிக்க போறேன்னு தெரிஞ்சுக்கிட்டே நானும் இங்க வந்துட்டேன். ஏன் இப்படி என்ன டார்ச்சர் படுத்துற? நான் தான் உன்னை காதலிக்கலன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறமும் ஏன் ஆறு வருஷமா என் உயிரை வாங்கிக்கிட்டே இருக்கிற? ப்ளீஸ் என்னை விட்டுரு, தவிப்புடன் கெஞ்சேன். ஆனா நான் உன்னை உயிருக்கு உயிரா நேசிக்கிறேனே, என்னால நீ இல்லாம இருக்க முடியாது. உன்னை நான் என்னைக்கும் விட மாட்டேன். நீ வேற காலேஜ் போனாலும் நான் உன் பின்னாடி தான் வருவேன். அத யுவாவே நமக்கு இடையில வந்தா கூட பரவாயில்ல. யஷ்வந்த் உறுதியுடன் கூற அப்படியே பெஞ்சில் அமர்ந்தாள் சுதர்ஷினி. நேரம் செல்ல, சுதா உனக்கு என்னாச்சு என சமீரா அவளை தொட்டு உழுக்கவும் தான் நிதானத்திற்கு வந்தவள் அங்கும் இங்கும் யஷ்வந்த் இருக்கிறானா என வேகமாக திரும்பி பார்த்தாள். என்னாச்சு அம்மா, யாரை தேடுற நீ? ஒன்னும் இல்ல சமி, வா முதல்ல வீட்டுக்கு போகலாம் என்றதும் அவளது பதட்டத்தை கண்ட சமீரா சரி என்றவாறு இருவரும் கிளம்பினர். இரவு உணவினை இருவரும் சேர்ந்தே தயார் செய்ய, சுதா உனக்கு முதல் நாள் காலேஜ் எப்படி போனது? அவங்க பேசுற கன்னடம் உனக்கு புரியுதா? சமீரா கேட்க அவளோ அதுக்கு பதில் கூறாமல் அமைதியாக இருந்தாள். என்னாச்சு இவளுக்கு, சரியா பேச மாட்டிக்காளே, ஒருவேளை காலேஜ்ல எதுவும் பிரச்சனையோ என்றவாறு மனதிற்குள் யோசித்தாள் சமீரா. அவள் எதையோ யோசிப்பதை கண்டவாறு உள்ளே வந்த யுவகிருஷ்ணன், என்ன டின்னர் இன்னைக்கு கேட்டவாறே சமையலறைக்குள் நுழைய யுவாவை கண்டவள் மனமோ, யுவிக்கிட்ட சொல்லுவோமா யஷ்வந்த் என்ன இன்னும் டார்ச்சர் படுத்திக்கிட்டு தான் இருக்கான்னு அவனை கண்டவாறே நினைத்து கொண்டிருந்தாள். அவள் பார்வை மட்டும் தன்னிடம் இருக்க நினைவுகள் வேறெங்கோ இருப்பது புரிய, தர்ஷி உன்கிட்ட தான் சமி கேட்டா என்றவாறு அவளை நினைவிலிருந்து உலுக்கினான் யுவகிருஷ்ணன். சாரி சமி, நீ பேசுனதை கவனிக்கல. என்ன கேட்ட? காலேஜ் எப்படி இருந்ததுன்னு கேட்டேன். அது இருக்கட்டும், இதையெல்லாம் டேபிள்ல எடுத்து வை, நான் பிளேட் எடுத்துட்டு வந்துடுறேன், சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம். சரி சுமி என்றவர் சமைத்த அனைத்தையும் எடுத்து வைக்க யுவாவும் உதவி செய்ய மூவரும் ஒன்றாக சாப்பிட அமர்ந்தனர். சரி இப்ப சொல்லு என்று யுவா கேட்க, யஸ்வந்த் பேரை சொன்னாலே இவன் என் மேல கோவப்படுவான், அதனால இப்ப சொல்ல வேண்டாம் நினைத்தவள் தனக்கு கிடைத்த புது தோழிகள் அவர்கள் தன்னிடம் கன்னடத்தில் பேசாமல் ஆங்கிலத்தில் பேசியதென்று அனைத்தையும் சாப்பிட்டவாறே கூறினாள். அவள் எதையோ தன்னிடம் மறைக்கிறாள் என்று அவள் விழிகளைக் கண்டே கண்டுபிடித்தவன், நீ சொல்றத பார்த்தா காலேஜ்ல எந்த பிரச்சனையும் இல்ல, அப்போ ஏன் எதையோ யோசிக்கிற? சுதர்ஷினியை பார்த்தவாறே யுவகிருஷ்ணன் அறிந்து கேட்க, டே யுவா, அவ நல்லாதான் இருக்கா, எப்ப பார்த்தாலும் அவ கூட சண்டை போட்டுட்டே எதையாவது கேட்டுட்டே தான் இருக்கிறையா, சாப்பிட்டு முடிச்சிட்டேன்னா போய் கிச்சன்ல இருக்கிற பாத்திரத்தை கழுவு போ என கூறி சமீரா விரட்டிவிட்டாள். சுதாவை ஒரு பார்வை பார்த்தவன் அவள் மனதில் இருப்பதை அவளாகவே கூறுவாள் என நினைத்து சமையலறைக்குள் நுழைந்தான். நன்றி.